பாருங்க, இவ்வளோ நேரம் காத்தடிக்காம அமைதியா இருந்துச்சு. கரெக்டாக வீடியோ எடுக்கும்போது காத்தடிக்குது. இந்த மரம் காத்துக்கு கூட நம்ம வீடியோ போடுறது பிடிக்கல.
மரம் காற்று கூட உன் கதையை கேட்க ஓடி வருது.
ஓ, இப்படியே மாத்திக்கலாமா?
அதுதான் உண்மை. நீ இப்படின்னு சொல்கிற நீ
ஓ, நான் அப்படி சொல்லுவேங்கிறீங்களா?
அப்படி நீ சொல்கிற.
சரி விடுங்க. அதாங்க நீங்கள் என்னில் பாதி. நான் அப்போ என்ன நினைக்கிறேனோ அதை நீங்கள் அப்படியே பிரதிபலிப்பீங்கல்ல.
ம்.
அது கணவன் மனைவி கண்ணாடி மாதிரி இருக்கணுமா? அதான் இந்த என்னை பார்த்தோன்னே நீங்கள் என் மனசுல இருக்க என்ன சொல்ல மாட்டீங்களா?
உடஞ்சா சுக்குநூறாயிரணும், அவ்வளோதான். ஆ.
அப்படியெல்லாம் இல்லைப்பா.
அப்புறம் என்ன?
அப்படிலாம் சொல்லவே கூடாது.
அப்புறம் உடஞ்சா ஒட்டக்கூடாது. ஆ.
உடையாத மாதிரி கவனமா இருக்கணும்.
ம்.
எப்படி இருக்கணும்? கவனமா. ம்.
சரி சரி.
ஒரு சின்ன கதை தான் சொல்லிட்டு போயிடுறேன். என்ன அப்படின்னா, ஒரு காட்டுல ஒரு புலி இருந்தது. அந்த புலி, இன்னைக்கு நான் இவ்வளோ பெரிய மிருகம், இன்னைக்கு நான் ஏதாவது ஒரு பெரிய ஒரு மிருகத்தை வேட்டையாடி சாப்பிடணும்னு ஒரு குறிக்கோளோட அதோட குகையை விட்டு வெளியே போச்சாம். போன உடனே சின்ன சின்ன முயல், குட்டி குட்டி மான் எல்லாம் அது கண்ணுக்கு தென்பட்டுச்சாம். அது அந்த அந்த புலி என்ன நினைச்சுன்னா, நான் இவ்வளோ பெரிய மிருகம், இந்த சின்ன சின்ன மிருகங்களை வேட்டையாடுறதுக்கு நான் இன்னும் பெரிய மிருகமா ஒரு யானை, குதிரை இந்த மாதிரி பெருசா வேட்டையாடணும்னு காடு முழுக்க அலைஞ்சு திரிஞ்சுட்டே இருந்துச்சாமா. நம்ம பெருசாக தான் வேட்டையாடணும், பெருசாக தான் வேட்டையாடணும். நேரம் ஆக ஆக பொழுது போக போக புலிக்கு ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. சாயந்தரம் ஆன உடனே, அந்தி சாயிர நேரம் வந்த உடனே, என்ன நம்ம உயிரோட தான் இருக்கோமா, இவ்வளோ நேரம் தேடிட்டு இருக்கிறோம், ஒரு விலங்கு கூட நம்மளால அடிக்கவே முடியலையே, என்னடா இதுன்னு ரொம்ப புலி வருத்தத்தோட இருந்ததாம். அதுக்கு ஆரம்பத்துல கிடைச்ச சின்ன சின்ன மிருகங்களை வேட்டையாடி இருந்தாலே அதோட பசி ஓரளவுக்காவது ஆறி இருக்கும். ஆனா அதுவோ, நான் இப்போ வேட்டையாடினா பெரிய மிருகமாக தான் வேட்டையாடுவேன்னு ஒரு குறிக்கோளோட மறுபடியும் தேடிட்டே இருந்தது. தேடிட்டே இருக்க இருக்க புலிக்கு தன்னோட பசி தாங்க முடியாம ஒரு இடத்துல சுருண்டு விழுந்துருச்சு. அப்ப நினைச்சுதான் புலி, ச்சே இந்த நாள் நமக்கு சரியான நாளா அமையல போல, அதனாலதான் நம்மளால எந்த ஒரு பெரிய விலங்கையும் வேட்டையாட முடியல அப்படின்னு புலி ரொம்ப வருத்தப்பட்டுச்சாம். இந்த கதையிலிருந்து நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு விஷயத்த சாதிக்கணும், ஏதோ ஒரு விஷயத்த செயல்படுத்தணும்னு நினைப்போம். அதை எடுத்த உடனே நான் ஆகாயத்தை புடிச்சிருவேன், மலையை உடைச்சிருவேன் இப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். நாட்கள் ஆக ஆக, நேரம் போக போக நமக்குள்ளே ஒரு விரக்தி வந்துடும். இதெல்லாம் என்னால் முடியாதோ, ஒருவேளை நான் பெருசாக ஆசைப்பட்டுட்டேனோ, இதெல்லாம் என்னால் செய்ய முடியுமா அப்படின்னு நம்ம நினைக்கிற நினைவுகள் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் நமக்கு முதல் எதிரியே. புலி காலையில நினைச்சது பார்த்தீங்களா, ஏன் நான் இன்னைக்கு பெரிய விலங்கா வேட்டையாடிட்டு தான் என் குகைக்கு வருவேன் அப்படின்னு காலையில் அப்படி நினைச்ச புலி சாயந்தரம் இந்த நாள் நமக்கு சரியில்லை போல, நம்மளால இது முடியலையே அப்படின்னு வருத்தப்பட்டுச்சாம். இதுல இருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, நிலையா இருங்க. வெற்றியோ தோல்வியோ அதை நம்ம கையில எடுத்துட்டோம்.
சின்ன சின்ன வாய்ப்புகளை பயன்படுத்தினா கூட நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய இடத்துக்கு போயிடலாம். புலி ஆரம்பத்திலேயே அந்த சின்ன சின்ன விலங்குகளை வேட்டையாடி இருந்தா நிச்சயம் அதோட பசி ஆறி இருக்கும். ஆனால் அது நான் வேட்டையாடினா பெரிய விலங்காக தான் வேட்டையாடுவேன், இல்லைன்னா பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னதால தான் பசியால் சுருண்டு விழுந்துருச்சு. இதே மாதிரி தான் நாமளும் கிடைக்கிற சின்ன சின்ன வாய்ப்புகளை பயன்படுத்தினாதான் வாழ்க்கையில் மிகப்பெரிய இடத்துக்கு போக முடியும். கையில் குண்டூசி இருக்குது, இதை வச்சு நான் என்ன பண்ணுறதுன்னு யோசிக்காமல் இந்த குண்டூசியை வச்சும் நம்ம ஏதோ ஒரு விஷயத்த உருவாக்க முடியும் அப்படின்னு நினச்சி பாருங்க. கண்டிப்பாக முடியும். எதுவுமே நம்மளோட எண்ணத்துலேருந்து தான் உருவாகுது. எப்படிங்க இருந்துச்சு கதை?
சரிங்க டீச்சர், நல்லா இருந்ததுங்க.
ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சொன்னேன். நல்லா இருந்தால் ஷேர் பண்ணுங்க, நல்லா இல்லையா திட்டாதீங்க. நன்றி.
Good night teacher.
எப்படி புது கதையாக சொன்னேனா?